ஆஹா முதல்ல குட்டி ஏமே. டேய் மௌன முதல்ல குட்டி, அப்பா முதல்ல குட்டியை பிடிச்சிட்டேன்டா, சீக்கிரம் வாடா.
யோ நைனா, அது முதல்ல குட்டி இல்லையா, ஓனாயா?
அடா அது எதா தான் என்னடா, சீக்கிரம் குச்சி எடுத்து வாடா. கரெக்டாக அடிக்கணும், அப்படியே ஒரே அடியில் செத்துடணும் என்ன?
ஓகே நைனா.
ஆ இப்பட்றா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வர எங்க ஏறி உட்காந்துங்கன்னு இந்த கடிச்சிடுறேன்.
கடிச்சுடா கடிச்சுடா.
அடிச்சா எப்படி விசாரிச்சு? ஏ விடு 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 விடு. இரநூறு கிலோமீட்டர் அந்தாண்டு இருக்கிற அப்பத்தா வீட்டுக்கு எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கடவுளா பார்த்தா காரை கொடுத்துட்டான். இதுல ஏறி கிளம்பி வேண்டியதான் போலாம். ரைட்.
அண்ணே உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
இந்த அப்படி ஓர் மணி கேளு.
இல்லை கொஞ்சோண்டு எனக்கு சோறு வேணும், கிடைக்குமா?
இந்த இந்த பக்கமா போனீங்கன்னா நாலு வீடு வரும், போய் பிச்சை எடு.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
யாருக்கிட்ட சரக்கு பாட்டில் ஓப்பன் பண்ண? காசு கொடுத்து வாங்குறது நானும், குடிக்கிறது நீங்க. இன்னொரு வாட்டி பாட்டில் மேல கையை வச்சு கையை வெட்டு வருவா ராஸ்கோல்.
ஐயா இவங்க என்ன மனுஷ பயலோட மோசமாக அடிச்சுக்கிறாங்க?
இன்னைக்கு எப்படியாவது கக்க போயே ஆகணும். வந்துரு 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 வந்துரு. ஓட போடா மூணு ரூபாயாப்பா.
என்ன எவனோ புதற்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. டேய் நீ அந்த கந்தசாமி குப்புசாமி தானே?
ஆமாய்யா, அதை ஏன் கேக்குற?
நீ என்னடா இங்கே ஒளிஞ்சிருக்க?
நான் சரக்கு அடிச்சது என் பொண்டாட்டி தெரிஞ்சு வச்சு அவ தொடப்படி வச்சு திரியறா. சரி சரி, நீ காட்டி கொடுத்துறாத, இடத்த காலி பண்ணு.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், குடி குடியை கெடுக்கும்.
ஆஹா, உள்ள பெருசா வச்சிருப்ப மாட்டேங்குது. எங்க துறை? அட துறையா, என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல, வெறுங்கைய வச்சுட்டு வந்திருக்கான் பாரு, விளக்கமாறு படா.
டேய் இங்கே பாருடா, நீ நானும் கடைசி வரையும் கல்யாணமே பண்ணிக்கூடாது, ஓகே? சத்தியம் பண்ணுறா.
அட கண்ணாடி, உனக்கு பிகரி சேட்டா விளாண்டதுக்காக என்னையாண்டா கூட்டு சேர்க்கிற? சோறெல்லாம் வேற போட்டிருக்கான். சத்தியம் பண்ணலன்னா நன்றி இல்லாத நாயன்னு கேவலமா பேசுவான். இந்தா சத்தியம்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
பாய் பாய், சுட்டாதீங்க, சுட்டு விட்டான்டா. செல்ல அந்த போனை எடுத்து காதுல வை. பாச வரக்குள்ள மறக்காம மூணு பொட்டில முறுக்கு வாங்கிட்டு வந்துரு. மறந்துட்டு இருந்துட்டு வந்த என்னை பத்தி உனக்கு தெரியுமில்ல?
சர்றாப்பா வாங்கிட்டு வரேன்டா, வைடா.
அது என்னடா சொன்னா இந்த வரண்டாரா? ஐயோ என்னடா மாட்டிக்கியா போச்சுடா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
என்னடா இது, தூங்கக்குள்ளதான் மூக்குல கொண்டாந்து சோத்த சொருவான். கொண்டா.
கண்ணா நீ தூங்கடா,
கொஞ்சம்ரா. ஆ இப்போதான்டா அழகா இருக்க.
எது இது உங்க ஊர்ல அழகு? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
மாமா இங்கே வாயேன்.
என்ன செல்லக்குட்டி?
ம்
ஐயோ என் செல்லக்குட்டி எனக்கு முத்த கொடுத்துட்டா முத்த கொடுத்துட்டா முத்த கொடுத்துட்டா.
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
ஆஹா, என்ன வகையான ஜந்து இது? நம்ம வீட்டுல படுத்து கிடக்குது. கிட்ட போய் செக் பண்ணிடுவோம். ஐயமே, ஆஹா, பயம் காட்டுற எனக்கே பயம் காட்டிட்டாயா? இவன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். வா, எம்ம நேரம் குடிச்சிட்டே இருப்பீங்க. சீக்கிரம் குடிங்க குடிங்க, குடிச்சிட்டு வாங்க போய் விளையாடுவோம்.
ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட பாட்டி.
பாஸ், இந்த கையில வச்சுக்கிறீங்களா?
என்னடா
இது கொஞ்சம் குணாங்க.
எது இதுவா? சாப்பிடுவியா நீ?
ம், சூப்பரா சாப்பிடுவனே. கொண்டா. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் நல்லவனாவே இருக்கிறது. இன்னைக்கு திருடி தான் பாத்ரூமே. ம், ஐயா தொதைக்கா
ஒரு சுறவழி கிளம்பியதே.
மாட்டுடி மாட்டு. இன்னைக்கு ஒரு நாள் சண்டை போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ஆகட்டும், உன்னை பிரிச்சு மேஞ்சிடறேன். ஏமாடி சாணியை முடிஞ்சது வந்துருச்சா? இதை வாங்கி வீட்டுல விட்டதுல இருந்து சத்த நேரம் என்னால படுக்க முடியல. இதுக்கு மேல பொறுக்க முடியாது. நாளைக்கு பிரிச்சு பேரிச்சு வைத்து போடுற வேண்டியதான்.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஒரு பொருளை திருடணும்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல சுத்தியும் முத்தியும் பார்க்கணும். எவனாவது இருக்கீங்களான்னு. யாரும் இல்லைன்னா டபக்குன்னு தூக்கிட்டு ஓடியே போயிடணும். ஆஹா, ஊடு திறந்து கிடக்குது, உள்ள பூந்துற வேண்டியதான். அத்தி எத்தா தண்டி முஜே தமிழ் நகை மாலும்.
டேய் வாடா உள்ள.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை அமைக்க வச்சுங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயோ பங்கு, எங்க இருக்கிற சத்தம் வந்துச்சு?
டேய் இங்கேருந்து பங்கு.
டேய் என்னடா தம்பி வெளில வா. என்ன என்கிட்ட கேட்காம உன் பாட்டுக்கு கூட போட்டு தங்கிருக்க? எடு நூற.
காசு பணம் கொட்டு மணி மணி.
ஏற்கனவே புண்ணா கிடக்குது, அதுலயே வந்து மூக்கு வைப்பான். போட அப்படி. பாஸ் போடுங்க போடுங்க. டேய் மாப்பிள நீ ஓடிடா.
இந்தா வந்துட்டு மாப்பிள. ஏண்டா பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும்னு டைலாக்லாம் விட்ட இப்போ என்ன மரத்தில் ஏறி நின்னுட்டா? இறங்கி வாடா கீழே.
தல சிவாஜி படம் பார்த்த ஆர்வத்துல தெரியாம அந்த டயலாக சொல்லிவிட்டேன். ப்ளீஸ் என்னைய விட்டுருங்களேன்.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூளைக்காரங்க. இப்ப பாரு சூப்பர் மேன் மாரி பறக்க போறேன். அண்ணே என்ன மூட்டை தோக்க வச்சிருக்கீங்களா? ஒண்ணே ஒண்ணு கொடுத்தா என்ன குறைஞ்சா போகும்?
ஆமாடா குறைஞ்சுதான் போவோம், போடா அந்த பக்கம்.
செம்மடி. ஆஹா, வெறித்தனமா பார்த்துட்டு இருக்காரு தல. அப்படி என்னத்த பாக்குறீங்க?
டேய் அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, கண்ணு கட்டுறோம், உள்ள போடா.
மக்களே, பரிணாம வளர்ச்சடைஞ்ச மின்மினி பூச்சை இப்ப காட்ட போறேன். இதோ உங்களுக்காக.
வாயா போலீஸ்கார், எப்படி தீரா?
நான் நல்லா இருக்கேன். எங்க கை கொடு பார்ப்போம்.
ஒரு அஞ்சு பத்தா மாமூல் வெட்டு, அப்பதான் கொடுப்பேன்.
நீ கையே கொடுக்க வேணாம், போடா.
நாங்க போவோம், இல்லை இங்கே பாய விரிச்சு போட்டு மல்லாக்க படப்போம். உனக்கு என்ன, நீ போயா. ஈ எடுத்தியா? ஈ யோ எடுத்தியா? ஈ யோ லவுடி கபால் எடுத்தியா?
டேய் மச்சி, நீ ஒளிச்சு வச்ச சாப்பாடு அந்த ஆயா கண்டுபிடிச்சிருமா?
ம் வாய்ப்பில்லை மச்சி.
அப்போ ஓகே. டேய் என்னடா அந்த ஆயா கரெக்டாக போய் எடுக்குது?
அட ஆமா, அதான் மச்சி எனக்கும் ஒன்றும் புரியல.
ம் நீ ஒளிச்சு வச்ச லட்சணம் அப்படி.
ஏதோ எனக்கு கல்யாணமா? ஆஹா சூப்பரோ சூப்பர், கல்யாணம் தான் கல்யாணம், எனக்கு தானே கல்யாணம்.
டே டே ஓவர் ஆடாதடா, நான் சும்மா சொன்னேன்.
ஏதோ சத்த நேரத்துக்குள்ள என் ஆசையில மண்ணள்ளி போட்டானே. வேலைக்கு போகாம சுட்டி டிவியா பார்த்துட்டு உட்காந்துருக்க. ம்
ஐயோம்மா, டேய் ஏன்டா அடிச்ச?
ஏஜி வேலைக்கு போயா, அப்படியே சாயந்தரம் வரக்குள்ள மறக்காம குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வந்துரு. இல்லைன்னா மண்டையில முட்டை முட்டை நேரம் முழிச்சுக்க பார்த்துக்க. அப்பாடா, ஒரு வழியா சீரட்டை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப அடுத்து வத்திப்பட்டி எங்க வச்சிருக்கான்னு தெரியல. இப்ப அதை தேடணுமா? சரி
தேடி தேடி பார்க்கிறேன்.
டேய் சாப்பாடு தூக்கி போடுறேன், கேட்ச் பிடிச்சிக்க.
நீ போடிச்சலாம். இப்ப நான் எப்படி பிடிக்கிறேன் பாரு. ஆ ஆடா மலை குரங்க,
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீ தான் என்னால எதையும் கீக்க முடியாதுன்னு சொன்னல, அதான் டயரை கீச்சிட்டு இருக்கேன்.
எச்எஸ்மி சார், இங்கே பாருங்க, நான் எப்படி அழகா இருக்கேனா?
என்ன கன்றாவி மூஞ்சிடாது. ஏய் யாரும் அவன் தண்ணி வேஸ்ட் பண்றது? அவன் அவன் தண்ணி எடுக்காம தெரு தெருவா அழிஞ்சிட்டு இருக்கான், இவன் தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துறான். மரியாதையா கிளம்புற, இல்லைன்னா கையை காலை இன்னைக்கு போட பாத்துக்க. டேய் மாப்பிள, இங்க போடுறான், நம்ம தெருவுக்கு ஐஸ்வர்யா ராய் வந்திருக்காங்க.
இது ஐஸ்வர்யா? எங்க எங்க?
ஐயா ஏமாத்துட்டான், நம்ம போய் சாப்பிடணும் தான்.
அட மடப்பல. டேய் மோனே, நல்லா பார்த்துக்கடா, இவன் தான் நம்மளோட குட்டி பாஸ்.
அப்படியா? Okay okay boss, என்னையும் படுக்க போட்டு கொஞ்சம் பால் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னடா
ஆஹா நீதாயா ஓனர்.
வரட்டும், இன்னைக்கு செத்தான்.
ஐயா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆத்தி வெயிட்டிங்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இன்னைக்கு அந்த காரை பிடிக்க போடக்கூடாது. அச்சோ போச்சு.
இன்னைக்கு தரவா செக் பண்ணிடுறான். போய் சோத்துல கை வச்சு நில்றா.
ஓகே.
இன்னும் ஒன்றுமே காணோம். ஆ கண்டுபிடிச்சிட்டேன். பாத்தியா, இங்கே வச்சிருக்கான்டா ரெண்டு குண்டு.
யோ அது குண்டு இல்லையா? சொன்னா கேளியா?
அடச்ச.
குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன்.